Welcome to S seventy seven channel. இன்றைக்கி இனிப்பு பலகாரம் வாங்க, அது எப்படியெல்லாம் இருக்குன்றதை பாருங்கள் முதல்ல. ஏன்னா வீட்டில் ஒரு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு இனிப்பு பலகாரத்தோடு ஆரம்பித்தா நம்ம உறவு இன்னும் பலமாக இருக்குங்க, நட்பு ரீதியாகவும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு புதுசான ஒரு டிஷ் கொடுத்தா அவங்க எப்படி செஞ்சீங்க, இது எதில் செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. அதை அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பெருமை கிடைக்கணும்னா இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வர கெஸ்ட்டுக்கு கொடுக்கணும். நீங்களும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு புரியும். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காவே போதும். ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் இதை சாப்பிட்றதுக்காக நான் செஞ்சேன். இப்போ இந்த ஏலக்காய் வந்து நம்ம நிறைய கடையிலெல்லாம் எசன்ஸ் வாங்குவோம். அதெல்லாம் வாங்காமல் வீட்டிலே இந்த ஏலக்காய் பவுட்ரு எப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு ஏலக்காய் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து ஒரு பல்ஸில் போட்டு நீங்கள் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த எசன்ஸ்லாம் வாங்கினீங்கன்னா சும்மா அந்த நேரத்துக்கு வாசனையாக இருக்கும், அந்த ஸ்வீட் வந்து ஒரு முழுமையாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட்டுக்கெல்லாம் இந்த மா இந்த ஏலக்காய் பொடி போட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அசத்தலாக வாசனையே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஏலக்காவை பொடி பண்ணி நீங்கள் ஒரு சின்ன ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த இப்போ ப இந்த பணியாரம் இல்லை கார போண்டா, சாரி இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இதில் ஒரு கப்பு மைதா போட்டிருக்கேன். நீங்கள் எத்தனை கப்பு எதில் அளந்தாலும் சரி, ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரை, அப்போ ரெண்டு is to ஒன்று, ஓகேவா? அப்போ சுகரை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஏலக்காய் பொடியை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் நான் ஏலக்காய் பொடி நான் அந்த மிக்சி ஜாரில் எடுத்ததுனால அதில் உள்ளதை வேஸ்டெல்லாம் நான் எப்படி தண்ணி ஊற்றி கரைக்க தான் போகிறேன். அதனால் இதை நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ நான் ரெண்டு கப்பு மைதா போட்டு ஒரு கப்பு சுகர் போட்டிருக்கேன். அடுத்தது அந்த அரை மூடி தேங்காவும் திருவி இதிலே போட்டிருக்கேன். கொஞ்சம் பேக்கிங் சோடா போடுவேன். அப்புறம் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த ஸ்வீட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதுக்காக. இப்போ நான் இதெல்லாம் அந்த மிக்சி ஜாரில் உள்ளதெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லைங்களா, வாசனை தானே, நல்லா கழுவி எப்படி இதிலே தான் விட போகிறோம். அதனால் நான் ஏலக்காய் பொடி போடாமல் இந்த மிக்சி ஜாரியை கழுவியே நான் ஊற்றியாச்சு இதில் ஏலக்காய் பொடி நுணுக்குன மிக்சி ஜாரியை. ஏன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க, ஏன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதேமாரி இந்த ஏலக்காய் பொடி நீங்கள் டீ போடும் போதும் இந்த ஏலக்காய் பொடியை சும்மா ஒரு பிஞ்ச் எடுத்து அந்த டீ கொதிக்கும் போது போட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். டீ நல்லா ஸ்ட்ராங்காக மசாலா டீ வாசனை கம கமன்னு இருக்கும். கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டேன். நம்ம மாவு கரைக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெயை வந்து சூடாக்கிட்டே இருப்போம். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடானால் தான் இந்த புசு புசுன்னு இந்த போண்டா வரும். இல்லாட்டின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி சப்பு சப்பையாக வரும். அதனால் மாவை நல்லா கலக்கிடுவோம். இதில் வந்து ரெண்டு கப் மைதா போட்டிருக்கேன், ஒரு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் ஏலக்காய் பவுடர், உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு தான். பேக்கிங் சோடானா நம்ம வீட்டில் தோசை ஊற்றுவீங்களே, அதை என்ன தோசை சொல்லுவீங்க? ஆப்ப தோசை, ஆப்பம். ஆப்பம் வந்து போடுறதுக்கு ஒரு பவுடர் யூஸ் பண்ணுவீங்கள்ல, ஆப்ப சோடான்னு, அந்த ஆப்ப சோடா தான் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். எதுன்னு எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா முதல் டைம் நான் ஸ்வீட்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நான் கேசரி மட்டும்தான் உங்களுக்கு ஸ்வீட்டுன்னு காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது செஞ்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கட்டி கட்டிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து புசு புசுன்னு நல்லா அழகாக சாப்பிட்றதுக்கு உள்ளே வந்து நம்ம கேக் மாதிரி இருக்கும், வெளியே வந்து அவுட்லைன் வந்து வடை மாதிரி போண்டா மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். எல்லாமே இதுக்குள்ளே அடங்கியிருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் பிள்ளைங்க அம்மா அந்த இனிப்பு போண்டா அந்த இனிப்பு போண்டான்னு கேட்பாங்க. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சுக்குவோம், அதில் ஊற்றுவோம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பிஞ்ச் மாவு எடுத்து அந்த எண்ணெயில் விடுவோம். இப்போ அது எழும்பி வந்தால் தான் எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஓகே, எழும்பி வந்தாச்சு. இப்போ நம்ம அரை அரை கரண்டியாக நம்ம ஊற்றுவோம். இப்போது அரை அரை கரண்டியாக நம்ம எண்ணெய் காய்ச்சி காஞ்சி போச்சு. அதில் நம்ம இந்த மாவை எடுத்து ஊற்றுவோம். புசு புசுன்னு வரும் பாருங்கள். இப்போ நல்லா இருக்கும். உங்களுக்கு ஈவினிங் டைமில் மழை பெஞ்சிட்டு இருக்கும் போதோ இல்லை நல்ல பசி நேரத்தில் சாப்பிட்டா கூட இதை சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதனால் எல்லார் வீட்லேயுமே இதை நீங்கள் செஞ்சு பார்க்கணுன்னு என்னோடய ஆசை. நல்லா இது பாருங்கள், ஃபஸ்ட்டு சைடு நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. இப்போ நான் ரெண்டாவது சைடு சி திருப்பி விட்றேன். அது நல்லா ரெண்டு பக்கமும் நல்ல கலர் கோல்டன் ப்ரௌன் நல்ல கலராக இருக்குங்க. கலராக ஆகிடும். நீங்கள் ஒன்றுமே சேர்த்தாவில்ல, அந்த சலசலப்பெல்லாம் நிற்கும் பாருங்கள். நல்லா இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி விட்றேன். திருப்பி விட்டு, ஏன்னா நான் சின்ன கரண்டி வச்சுருக்கேன், நீங்கள் பெரிய கரண்டியிலே வச்சு திருப்புங்க. நான் எப்பயுமே இந்த சின்னதாக காட்டணும் வீடியோவில், பெருசாக காட்டினா பயந்துட போகிறீங்கன்ட்டு நான் கொஞ்சம் அழகுக்காக இதெல்லாம் செஞ்சேன். ஓகே, இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு போண்டா வந்துருச்சா? ஆனால் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவைனாச்சும் உங்கள் பிள்ளைங்களுக்கு, வீட்டில் வர கெஸ்ட்டுக்கும் யாருக்காவது நீங்கள் முதல்ல ட்ரையல் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு செஞ்சு அசத்துங்க. நல்லாயிருக்கும். நல்லா அழகா, அதாவது எப்படின்னா உள்ளே சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு இருக்கும். உண்மையிலே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னோடய சேனல் நீங்கள் பார்க்குறதுனால தான் க்ரோத் ஆகும். அதனால தான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு இந்த கலரே சூப்பராக சாப்பிடணும் போல் இருக்கும். நீங்கள் எந்த சாஸு சட்னி எதுவுமே தேவையில்லை, அப்படியே இந்த போண்டாவை எடுத்து அழகாக சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். பாய்.